சார், தற்போதைய ஜனாதிபதி அஹ், கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக. உங்களுடைய ஆதரவு?
நான் அவர் கட்டுப்பணம் செலுத்த முந்தி, அவர் தான் போட்டி போட போறேன் என்று சொல்ல முந்தி, வெளிப்படையாக சொல்ல முந்தியே அவரால் இந்த நாட்டை மீட்க முடியும், அவரால் பாதுகாக்க முடியும் என்று சொல்லி நான் அவரான் வர வேணும் என்று முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சார், நீங்கள் இது முன்னைய காலங்களில் பொதுஜன பெரமுனவோட சேர்ந்து இணைஞ்சு பயணிச்சிருக்கிறீங்க. ஆனால் பொதுஜன பெரமுன ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்குமா இருந்தால் உங்களுடைய ஆதரவு எவ்வாறு இருக்கும்?
இல்லை, அண்டையான் சூழலில் எங்களோட நாட்டுக்கு எங்களோட மக்களுக்கு எது தேவையோ எது சரியானதோ அந்த நிலப்பாட்டத்தை நாங்கள் எடுப்போம். அந்த வகையில் இந்தியன் சூழலில் இந்த நாடு இருந்த இக்கட்டான நிலையை மீட்கக்கூடியவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனாதிபதி தான். அவர் இன்னும் ஒரு கொஞ்சம் காலமாவது அவரோட சேர்ந்து பயணிக்க வேணும் என்று நான் யோசிக்கிறேன். அது கூடாதான் எங்களோட நாட்டு மக்கள் நாடு கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என்று நான் நம்புகிறேன்.
இதனிடையே இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூடி ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் தீர்மானிக்கும் என கட்சியின் தலைவர் செந்தில் தொண்டமான் கூறுகின்றார்.
பொதுவாக வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் சம்மந்தமாக வந்து எங்கள் கட்சியில் வந்து தேசிய சபை கூடி எல்லாரும் உட்காந்து கலந்து பேசி அதில் இருக்கிற பெரும்பாலானவங்களோட கருத்துக்கு ஏற்பட்டு தான் தீர்மானங்கள் எடுக்க எட்டப்படும். ஆனால் தனிப்பட்ட ரீதியில் எனக்கு கேட்டால் வந்து இந்த நாடு வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி மீட்டெடுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்னா அதுக்கு வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காரணம். பெரும்பாலான பொதுமக்கள் மத்தியில் அவரோட அவர் அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. இதாக இருக்கிறது கடைசி இது, இனிமேல் வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது.